ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆண்டாள் இன்றைய பாசுரத்தில் மாமாயன் மாதவன் அப்படின்னு சொல்கிறான். மாதவன் எப்படிப்பட்டவன் அவன்? வைகுண்டேது பரேலோகே ஸ்ரீயா ஸ்ராத்தம் ஜெகத்பதிஹி. எப்படி எழுந்திருக்கிறான் எம்பெருமான்? ஸ்ரீதேவியுடன் பாகவதர்களுடன் பக்தர்களுடன் வைகுண்டத்தில் உயர்ந்து எழுந்தருளியிருக்கிறான், உயர்ந்திருக்கின்றான் அப்படிங்கிறத கா காமிக்கிறார். அதே மாமாயன் அப்படிங்கிற சப்தத்தில் சூட்டு நன் மாலைகள் தூயன வேந்தி விண்ணோர்கள் நன்னீராட்டி தூபம் தரா நிற்க தூபந்தரா நிற்கவே அங்கோர் மாயையினால் ஈட்டிய வெண்ணை தடவுண்ண போந்துமிலேற்று வன்கூன் கோட்டிடையாடிட கூத்து. எம்பெருமான் அங்கு அவெல்லாம் வந்து தூப தீபங்கள்லாம் காமிச்சாலாம். அந்த தூபத்தில் வந்து மறைஞ்சா மாதிரி இருந்தாராம். அந்த மறைஞ்ச நேரத்தில் கீழே வந்து இந்த வெண்ணையெல்லாம் திருடி சேஷ்டிதங்கள் செய்துவிட்டு மீண்டும் அங்கு விண்ணுலகத்திற்கு எய்தினான் அப்படின்னு சொல்கிறது ஆழ்வார்கள். அந்த மாதிரி எளியவனாகவும் இருக்கின்றான், அரியவனாகவும் இருக்கின்றான் மாமாயன்.